முப்பத்து முப்பது
முப்பத்தி முப்பது தேவர்கள் நடுங்க பூவுலகம் என்னை நடுங்க. முப்பத்து முப்பது தேவர்கள் நடுங்க பூ உலகம் என்னை பார்த்து நடுங்க. கண்டினியோர்கள் கண்டுமே நடுங்க. அண்ணா ஜலாதர கண்டிடு பிறநானே. மாநில தோள்கள் கண்டு நடுங்க. மனிதர்களை யார் நடுங்க. யார் நடுங்க பிறனா.
எப்படி ஏன் இந்த உருவம் வந்தது? எதற்காக வந்தது? நான் யார்? எதற்காக இந்த கனகத்திலே திரிந்து கொண்டிருக்கும் அந்த சராசரம் உண்ட கற்கள் கோர பற்கள் அகோர உருவத்தோடு நான் எப்படிப்பட்ட பலமெடுத்து இந்த பலத்தோடு வாழ்ந்து வருகிறேன். நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இந்த நெஞ்சைக்கு இந்த உலகில் இல்லை. இந்த நெஞ்சைக்கு இந்த உலகில் இல்லை. இந்த உருவத்தை நானே. இந்த உருவத்தை நானே. ஐயோ, ஏன் இந்த உருவம்?
எதற்காக இந்த உருவம் ஏன் வந்தது? எதற்காக வந்தது? ஐயோ, என்னடா எவ்வளவு?
இந்த உருவம் எதற்காக வந்தது? ஏன் வந்தது? அகோர உருவம்.
ஐயோ, எங்க தாய் இருக்கிறாளா? நாடு இருக்குதா? கலாய்,
நான் யார்?
எதற்காக இந்த உருவம் எடுத்திருக்கிறேன்?
அப்படி என்றால் இந்த காடகத்திலே
நான் தெரிந்து கொண்டுதான் இருக்க வேண்டுமா? என்னடா இது? டேய், பார்க்கலாம் யார் வரான்னு பார்ப்போம். பாய்,
சித்தேரி இருக்கிற மேல, சித்தேரி இருக்கிற மேல அம்மாவும் அப்பாவும் செய்யறாங்க வேலை.
ஐயோ, பள்ளத்துக்கு
காக்கும் பள்ளத்துக்கு உங்க அம்மாவும் அப்பாவும் செய்யறாங்க வேலை வேலை காக்கும் பள்ளத்துக்கு.
ஆகு பள்ளம் தான் அந்த பள்ளத்துக்கு கீழே வேலை செய்கிறாங்களா?
என்ன வேலை?
இன்னும் சொல்கிறியா? ஏரி வேலை.
நூறு நாள் வேலை, ஏரி வேலை.
சரிதான், ஏரி வேலை.
ஆ தெரியாதா?
ஆ தெரியும் தெரியும்.
ஆ இது வேற ஒரு என்ன நல்லா தானே இருந்தா?
என்ன? ஆமாம்,
என்ன வெளியே பைத்தியமா உனக்கு?
ரெண்டும் கலந்தது தான்.
ஏதாவது பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பேசிட்டு போகலான்னு வந்தோம் அவன்கிட்ட.
ஏதோ பேசிக்கிற அப்புறம் என்ன?
ஆ சரி விடு, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் என்னன்னு.
டேய், போ அப்படியே, போ அப்படியே, போ அப்படியே.
ஏய் ஆரம்ப என்ன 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 கேட்டு கேட்டு உம்மால மூஞ்சி கஞ்சில குழப்பிடுவான்.
யாரு பல யாரு பல
ஏய் அட உம்மா தோ அட உம்மா தோட்டத்தில் ஒன்று என்ன என்ன என்ன
யாரு அம்மா தோட்டுற? எங்க அம்மா தோட்டுறியா? ஏய், எங்க அம்மா தோட்டுற?
எவ்வளோ திமிரா பேசுறான்.
எங்க அம்மா தோட்டுற?
ஆ
ஏய், ஏய், எங்க அம்மா தோட்டுற?
ஏய் அடிச்சிடுவான் நான் ஒரு அடி அடிச்சிடுவான். இந்த கண்ணாடி ஏன் உங்க கட்டி வந்தேன்? காலைல கட்டி வந்து அஞ்சு மணிக்கு வந்தா நீ
யார் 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 யாரு யாரு யாரு?
இப்படி வாடா, இப்படி வாடா.
என்னடா யார் நீ?
குடிமாடா.
என்ன
அதத்தான் நான் கேட்கிறேன்.
என்ன
ஏய், யாரு?
மேல கை வச்சு அடிச்சு மூஞ்சி என்ன?
என்னது மேல கைய வச்சா? மேல கை வச்சா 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 என்ன பண்ற?
ஏய்
டேய், என்னடா பண்ணுவேன் சொல்றான் பாரு.
என்னடா நீ என்ன ஆள் வச்சுக்கிறீங்க? உன்கிட்ட பேசுற ஆள் வச்சுக்கிறீங்க என்ன?
இல்லை இல்லை.
ஆ யார் நீ?
என்னது? யாரா?
ஆ என்ன வந்து அடிக்கிறது கூட்டு வந்து
அதைத்தான் நான் கேட்கிறேன். அதைத்தானே நான் கேட்கிறேன்.
நான் யார், நான் யார், நான் யாரு?
நீ சிலும்பு சிலும்பு ஒரு ஒரு சாமான கைட்டு உழுது
என்ன சாமானா? ஏய், நான் யாரு?
வர்றாங்க. என்ன?
நான் யாரு?
ஆ நான் யார், நீ யார், நான் யார்?
நான் யாரு? யாரு போத்தா? யாரு போத்தா?
அட உம்மா உம்மா யாரு, ஓத்தா யாரு அப்படின்னு எனக்கு தெரியாது.
யாரு போத்தா? டேய்
செருப்பில் பீனு பின்னு இந்த ஈன சிரிப்பில் சீசன் பள்ளியில் முடிச்சிடுவான்.
மோசமான பையன், செருப்பால் அடி போதுற.
பள்ளியில் என்ன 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 ஏய் அட
ஏய் ஏய் ஏய்,
ஓத்தா நீ உம்மாளி மாடி அடிக்கும். இந்த மாதிரி.
நீ மாட்டும் அடியா?
வராண்டா.
ஆ பள்ளியில் கைட்டு என்னடா என்ன என்ன
என்னது? யாருக்கு பல்ல கட்டுவா? யாருக்கு யாருக்கு பல்ல கட்டுவா?
உங்களுக்கு அடிக்கிறான்.
என்னது அடிக்கிறானா? அடிக்கிறானா?
அப்ப நீ யாரு?
அப்ப நான் யாரு?
யா எனக்கே தெரியாது.
நான் யாரு?
நான் யாருக்கு தெரியும்?
நான் யாரு? நான் யாரு?
நீ யாரு? நீ ஒரு கருப்பு போக வை போக யாருக்கு தெரியும்?
யாரு? யாரு போக்க
அட கடவுளுக்கு போட்டு போயா உன் சாமா அங்க போய் மூணு போச்சுடா.
டேய் டேய் டேய்
அங்க அங்க ஒரு சோமா வந்துக்கிறான் உன் சாமா.
போட போடா. ஐய், நான் யாரு?
யாருக்கு தெரியும்?
அப்பா நான் யாருன்னு உனக்கு தெரியாதா?
என்னடா என்னடா நான் ஓ காவல யாரு காவலா?
காவலா டேய்
காலைல ஏற்ற முடியாது எப்பா,
டேய்
இந்த காலில் ஏற்ற முடியாது. வேணா மிருதங்கார் ஒன்றா தனியாகிறாரு, அவர் ஒன்றா அடிச்சு வைக்கிறான்.
டேய்
ஆ ஏன்னா அவர் உக்காந்துட்டே இருக்கிறாரு, அவரை ஒன்றா அடிச்சு வைக்கிறான்.
என்னது?
என்ன உம்மா உம்மான்ற நீ
எதுக்குடா அனுப்புற டேய்?
எதுக்கு அனுப்புற?
என்னத்துக்கா நீ
ஹே, நான் எதுக்கு சொல்றேன்?
ஐயா உங்ககிட்ட நான் போன என்னை சட்டி வச்சுடுவான்.
டேய்,
என்ன சொன்ன?
நான் யாரு?
அப்புறம் மரியாதை கட்டுக்கோங்க.
எங்க அப்பா யாரு? எங்க அப்பா யாரு?
அட ஓய் ஓய்ந்த தூமகளை சேர்ப்பான்.
ஏன் இந்த கானகத்தில் இருக்கிறேன்?
எபா எபா எபா.
ஓ ஓ யாருக்கு அப்பா?
டேய்,
யாருக்கு யாரு அப்பா?
எங்க அம்மாவுக்கு.
உங்க அம்மாவுக்கு உங்க அப்பா யார் எங்க இருக்கான்னு யாருக்கு தெரியும்?
எபா எபா.
ஏய் அடங்க யாரு அப்பா? நானா அப்பா? அட கண்டனு போட்டு போயா. யாருக்கு போந்து யாரு அப்பா?
ஹேய், நீதான் எனக்கு அப்பா.
ஐயோ என்னடா வம்ப போச்சு.
எங்க அப்பா இருக்கிறாரு.
ஐயோ
எங்க அம்மா எங்க? எப்பா எங்க அம்மா எங்கப்பா?
உங்க அம்மா கூட்டம்
எப்பா எங்க அம்மா எங்கப்பா? எங்க அம்மா எங்க? எங்க அம்மா எங்க?
உங்க அம்மா
ஐயோ, எங்க அம்மா எங்க? எங்க அம்மா எங்க அம்மா எங்க?
உங்க அம்மா அச்சிருப்பாங்க சந்தையில கருவாடு வித்துக்கிறாங்களா போயா.
கருவாடு விற்கிறாங்களா?
ஆ
எப்பா அம்மாவை கூப்பிடு.
ம் அட என்னடா ஆ மயிரை புடுங்கிறதுக்கு பார்த்தாங்கடா.
இன்னும் ஏன் என்ன பெத்தீங்க? எதுக்கு பெத்தீங்க? எப்பா மயிரா புடுங்க புடுங்குற மயிரா.
நீ யாருக்கு பேத்தனியா? நீ போறதுன்னு யாருக்கு தெரியும்?
யாரு தெரியும்?
ஆ ஏங்க இந்த தூமகளை காலையில யாருங்க வேஷம் கட்டுறாங்க?
அப்பா எது தூமகலசா?
ஆ ஆ இந்த இடத்துக்கே தலைவி நீ.
தூமகலசன்னா என்ன? தூமகலசன்னா என்ன? அப்படியோ
டேய் நல்லா சொல்லு, டேய் நல்லா சொல்லு.
இந்த மாதிரி வயிற்று பேமன் வச்சு கூத்தாடுறது
அப்படி உதவித்த பேமன் என்ன?
ஐயா வணக்கம்.
ஆ வா ஆ
மேல வாங்க.
என்ன என்ன ஒரு ஆட்டுக்காரு?
இவ இவ ஆ
என்ன ஒரு ஆட்டுக்காரு?
இப்ப ஏங்க மேல வந்து கேளுங்க.
என்ன ஒரு ஆட்டுக்காரு?
நம்ம அந்த பக்கம்
எந்த பக்கம்?
ஐ
விழுப்புரம் மாவட்டம்.
அப்படியா?
ம் விழுப்புரத்தில் மாவாட்டுறவர் இவர் தான்.
நாடகம் பார்த்தேன். தோசை ஊற்ற மாட்டாரு?
ஆ ஊற்றுவார்.
நானு மாவாட்டு விடுறோம். மாவாட்டு
இல்லை, நாடகம் பார்த்தேன்.
ஆ
நம்மளால சூரவாசம் என்னம்மா ஆடுறான் தெரியுமா?
யாருக்கு பொம்மால?
ஆ
டேய் இங்க வா.
எனக்கு தேதி ஒன்று வேணும்.
என்ன என்ன தேதி?
டேய் அதுக்கு தான் மேல வாடா.
ஓ,
டேய்
என்ன தேதி வேணும்?
புட்டாசி நாற்பத்தி அஞ்சு, புட்டாசி நாற்பத்தி அஞ்சு.
ஓ அது நாற்பத்தஞ்சு ஃபுல்லாக போயிடுச்சு.
நாற்பத்தி அஞ்சு ஊத்த மேல
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வேணும் வச்சுக்க.
ஆ
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழுல ஒன்று வச்சு.
நானே
நாற்பத்தி ஒன்பது
ஆ
டேய் டேய்
ஒன்பது.
நீ ஒன்பதா?
யாரு நான்?
டேய் ஒன்பதா? மோசமான பையன் என்ன பார்த்து ஒன்பது என்றான் டேய். டேய்
யாரு ஒன்பது?
ஏய்
ஆ
யாரு ஒன்பது?
நல்லா வித்து காட்டுறான் பழக்குது, நல்லா வித்து காட்டுறான் பழக்குது.
ஆ
நல்லா யாரு வித்த காட்டுறா?
கம்பெனி வர பூரா வித்த காட்டுறோம் தான்.
யாரு வித்த காட்டுறா? யாரு வித்த காட்டுறா?
அடிப்பா அடிப்பா. பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு போக தேவையில்ல. அடிப்பா. இந்த வெங்கடேசபுரத்துலயே என்னால முடிஞ்ச இந்த வயசு வித்து காட்டுறேன். போய்
நல்லா வித்த காட்டுறான். டேய் நல்லா நல்லா வித்தா
வித்து காட்டுறேன்.
ஏண்டா
வித்தா காட்டுறான்.
பிறந்தது.
யாரு காட்டுறா? ஒண்ணு தானே கேட்டா.
அவனுக்கு தூக்கம், அவனுக்கு தூக்கம் வந்து போடுங்க.
கண்டவனுக்கு பிறந்ததுன்னா யாரு? அதனாலதான் நான்
வந்து ஒண்ணு இப்போ வாங்கிட்டு போறான், சத்தம் வராது.
ஆய் நான் நாவா ஏந்திரா ஏந்து.
என்னடா ஏங்க நல்லவர் நல்ல நல்ல
நான் எஜமானா நீ எஜமானா? நான் எஜமானா நீ எஜமானா? உட்காந்து கேக்குற. ஆய் எங்க அப்பா எங்க அம்மா தெரியாத வரைக்கும் உன்னை விட மாட்டேன்.
ஏய் யாருடா தெரியும்?
டேய்
எங்க அப்பா அப்படின்னா என்ன?
அட வேமானி போறது பையா யாரு? நல்லவருங்க. பள்ளியில் முட்டும்.
அப்படின்னா என்ன?
ஆ ம் நீ வாய் வாய்க்கு என்ன?
பல்லு முடிச்சிருவோம்னா என்னது? சரி போடும். ஏய்
நீ கிளப்பி
அடி போ. அடி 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 அடிப்பா. அடிப்பா. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அடிப்பா. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆ
கொடுக்காம வாங்கினா ஒரு ரூபாய் குறைச்சா கூட நாடுக்கு வர மாட்டீங்க.
ஏய் ஏய்
ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் குறைச்சா கூட நாடுக்கு வரியா?
ஏய் இது வரைக்கும் தெரியாத கூத்தாடுறவன் யாருடா நீ? அஷ்டு கால் அஷ்டு.
ஏய்
அப்பா அம்மா யாரு? அப்பா அம்மா யாரு? உக்கால யாருடா நீ?
டேய் பாபுலா, டேய் அடிக்காத அடிக்காத.
ஏய் அஷ்டு அப்புறம்.
சாப்பிட்றேன்.
ஏய் நீ யாருன்னு சொல்லிட்டு அப்புறம் சப்பு
என்ன தப்பு?
அஷ்டுவா.
ஏய் இதுவரைக்கும் இந்த கானகத்திலே அந்த சராசரம் முண்ட கண்கள் போற பற்களோடு பிறந்திருக்கிறேன்.
ம் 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 ம்
இதுவரைக்கும் என் தாயார் தந்தையார் என்று தெரியவில்லை.
ம்
எனக்கு தாய் என்று இருக்கிறார்களா, இல்லை தந்தை இருக்கிறார்களா, நான் இருக்கிறதா?
அட்ரஸ் இல்லாத கம்யூனிட்டியா இது இது இவ்வளோ வரைக்கும் யார் அப்பா யாருன்னு இப்ப நான் யார்?
யார் கம்யூனிட்டி? யார் கம்யூனிட்டி?
நான் ஒரு வழி போக்கு.
ஆட வழிபோக்கு புறம்போக்கு.
அட உதவித்த கருப்போக்கு.
இது முதல்ல சொல்லக்கூடாது.
நீ என்ன கேட்க கூடாது.
இதுதான் நான் கேட்டேன், முதல்ல சொல்லக்கூடாது.
இதைத்தான் நான் உன்கிட்ட சொன்னேனே. யாரா இருந்தாலும் உன்னை கால் வச்சு காலை வச்சு உட்கார வைக்கணும்.
ஆதார் ஆதார் கார்டு ரேஷன் கார்டு.
சரி சரி, இப்ப நான் எங்க அப்பா எங்க அம்மாவை எங்க தேடுறது?
யா அது உட்காந்து இருப்பு கண்ணாடி போடல.
அப்பா
ஓ ஏய் ஓ வேலையா இது?
டேய் எங்க அப்பாவுக்கு கண்ணு தெரியலையாடா?
ஆ அதுதான்
ஏய் நான் இல்லைடா உங்க அப்பா திடீர்னு முளைச்சி வந்துக்கிறான் வச்சுக்கிறான்.
வந்தீங்க.
வலிச்சு வந்துக்கிறானா?
பின்னி நம்ம ஆதார் கார்டு இல்லாத ஆளுப்பா. இனிமேல் தான் இனிமேல் தான் ரெடி பண்ணணும்.
ஆ அதே தான் இனிமேல் தான் ரெடி பண்ணணுமா?
டேய் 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 மேல அடிச்சுடுவா.
ஆமாம்.
அப்புறம் மேல அடிச்சுடுவா.
என்ன
எங்க அப்பா அவர் இல்லையா?
அது உக்காந்து
எப்பா
என்னப்பா?
ஆ, இவர் தானே எங்க அப்பா. டேய் டேய், இவர் தான்.
அதே தான் அங்கே பிடிச்சிக்க போ.
என்ன தப்புச்சுடா?
ஏ அவரே பிடிச்சிக்க என்ன?
போ. தந்தையே, என்னை எதற்காக படைத்தாய்?
நான் படைக்கலப்பா.
ஆ மயிரை படிச்சாரு.
உனக்கு இருபது காணி சொத்து இருக்குது, எனக்கு பத்து காணி எழுதி வச்சு. ஒழுங்கா இல்லைன்னா அப்பா யாருப்பா கேட்டேன்.
ஏம்பா உன்னை படிச்சவனே அவன் தான்ப்பா. அவனே கேளுப்பா. சும்மா கேட்டா சொல்ல மாட்டான். அடிச்சு கேளு.
அடிச்சு காலாட்டுறாருடா.
அது ஒரு சாட்டி அடிச்சா கூட சொல்ல மாட்டான்.
என்ன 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 எதுக்கு ஏ எதுக்கு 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 கூப்பிடுற?
அப்ப இருக்கிற ஜாட்டி எல்லாம் அடிப்போம். டேய், எங்க அப்பா யாரு எங்க அம்மா யாரு மட்டும் சொல்லணும்.
அதான் அது ஒருத்தன் ஆட்டின்னு உட்காந்துக்கிறான் பாரு. ஏய் நீங்கள் நீங்கள் ரெண்டு பேர் தான் பங்கு பங்காளி.
யார் தெரியுமா?
சூரவேஷம் ஆடுறவனுங்க அடி உத வாங்குறவன். இன்னைக்கு அவன் அடிக்கிட்டு நீ வாங்கு.
நாளைக்கு நான் நீ அடிக்கிறது நான் வாங்குறது
ம்
நான் சொன்னா
இல்ல. அவன் பேச்ச கேட்கலாமா? நீ
அவன் சொல்றான், சொன்ன சொன்னா சொல்லு.
இந்தா அவனையே நீ ரெண்டு சொல்லு.
சரி, எதுக்கு என்ன கூட்டம்?
எப்பா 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 பொட்டலாம். எப்பா
டேய் டேய், சத்தியமா இந்த மாதிரி புள்ள எனக்கு பொண்ணு வச்சுக்க, பிறக்கும் போது கள்ளி பாயல் வாங்கி சப்பே சாவடிச்சு பண்ண போறேன் நானு.
ம்
யாரு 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 கள்ளிப்பாய்? தாய் யார் கள்ளிப்பாய்?
நானா?
யாரு? என்னடா? ஏய்,
உங்க அப்பா தெரியணும் அப்படிதானே?
அதானே.
நான் சொல்லிட்டு உங்க அப்பா யாரும் கிடையாது.
யாரு யாரு?
உன்னை பெத்தவர், உன்னை வளர்த்தவர், யாரு சேர் போட்டு உக்காந்துறாங்களோ
நீ போ. ஏய், ஏந்திரு, ஏந்திரா, ஏந்திரா.
என்ன என்ன இது இப்போ நான்
இல்லைன்னா இப்படி அடிப்பான், குறுக்கிலே அடிப்பான், குறுக்கிலே குறுக்கிலே அடிப்பான்.
அடி அடிவான சொல்ல இப்போ நான் ஒண்டி தான் சேர் போட்டு உட்காந்துருந்தேன்.
அப்புறம் ஹேய்,
உட்காந்து அவங்க யாரு?
டேய், அவங்கள எங்க அப்பா கிடையாது.
அது கிடையாது.
ஏந்திரா, ஏந்திரா.
அவங்க உட்காந்து அவங்க யாரு? அவன் காட்டி போனவன் யாரு? அவன் யாரு?
அவன் யாரு?
இந்த மாதிரி விசேஷ கூழ் வாங்கி குடிக்க வந்த கம்யூனிட்டி அவன்.
சரி சரி, எங்க அப்பா யாரு?
ஆ
அத சொல்றான், அத சொல்றா.
என்னடா இவன் கை மாத்திர பேர் கை மாத்திர வாங்கியா?
கரிமாதிரா, கரிமாதிரா. யாரு கரிமாதிரா?
ஏ உங்க அப்பா யாரு யாருக்கு தெரியும்?
யாருக்கு?
அட சே போறாங்க.
தள்ளுறான்டா. சரி டேய்,
எங்க அப்பா யாரு? இது வரைக்கும் தெரியலடா. ஏண்டா டேய், டேய், ஏண்டா இது வரைக்கும் தெரியாம இருக்கிறான்?
ஏய் ஏய் நீ ஏன் தெரிஞ்சு சொல்ற? நான் அப்புறம் நிக்கிறேன்.
டேய், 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 அப்பா, அப்பா,
டேய் ஏய் ஹெல்மெட் தானே
எப்போ?
ஏய், உங்க செத்து போதே போறாரு பாரு.
அவர் கிடையாது.
சித்தப்பா
போ.
சித்தப்பா என்னடா இப்படி
ஏய், இதுவரைக்கும் கேட்டேன், கிடைக்கவில்லை.
எல்லாருக்கும் கேட்குறேன்.
ஆ
அதனால் அது இருக்கிறது தேவநாடு.
இங்க ஆ
அந்த தேவநாட்டுக்கு சென்றால் என் தாய் தந்தை யார் என்று தெரிவிக்கும்.
சென்றால் தெரியும்.
அதனால இப்ப அங்க போலாமா?
ஆ யாரு யாரு போ.
டேய், கூட நீ வாடா, கூட வாடா, கூட வா.
நான் வரணுமா?
ஏய், அப்ப புறப்படலாமா?
போ போ.
போகலாமா? என்ன போ போடி ஏன் வாடா.
போற.
ஏய், புறப்படலாமா?
வா.
போ.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும். காற்றினில் சாரல் போல பாடுவேன், காதலை பாடி பாடி வாழ்த்துவேன். நீ வரும் பாதையில் ஊஞ்சலாய் ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும். மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். உன் வாழ்வில் சொந்தங்கள் எல்லாம் பொன்வாக சேர்ந்திட வேண்டும். பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும். ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும். இன்னும் நூறு ஜென்மங்கள் சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள். இன்னும் நூறு ஜென்மங்கள் சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள். தென்பொதிகை தந்திட காத்து உன் வாசல் வந்திட வேண்டும். ஆகாய கங்கைகள் வந்து உன் நெஞ்சில் பொங்கிட வேண்டும். கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாயின்று ஆனதே. கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாயின்று ஆனதே. ஆனந்தம் ஆனந்தம் பாடும், மனமாசையில் ஊஞ்சல் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் என்ன ஞாபகம் பூமழை தூவும். காற்றினில் சாரல் போல பாடுவேன், காதலை பாடி பாடி வாழ்த்துவேன். நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன். ஆனந்தம் ஆனந்தம் பாடும், மனமாசையில் ஊஞ்சல் ஆடும்.